வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இடம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் சிறுவாபுரி தாங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் சிறப்புமிக்க திருக்கோயிலுங்க. இதுக்கு நிறைய வரலாறு இருக்குது. உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி தருபவர் தான் இந்த பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுங்க. முக்கியமாக பிள்ளை பேர், வீடு, மனை இதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருகிறாருங்க. ஒரு ரம்யமான மிகவும் அமைதியான அழகாக அமைஞ்சிருக்குங்க இந்த திருக்கோயில். செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமை மாத்திரம் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாள் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். இந்த கோயில் வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றுங்க. அங்கே தெரியுது இல்லைங்களா, அதுதாங்க நம்ம முருகன் மூலவர் சந்நிதி. குசன் லவன், அதாவது ரெண்டு சிறுவர்கள் ராமபிரானோடு போரிட்டு வெற்றி பெற்ற ஸ்தலம்தான் இந்த சிறுவாபுரிங்க. இது மட்டும் இல்லைங்க, முருகன் அழகு மயிலில் ஆடி வந்து அருணகிரிநாதருக்கு அருட்காட்சி தந்த இந்த ஸ்தலத்திற்கு 4 திருப்புகழ் பாடல்கள் இருக்குங்க. அதாவது புது வீடு கட்டுபவர்கள், புது வீட்டில் குடியேற விரும்புவோர் சிறுவாபுரி திருப்புகழை ஓதி முருகனை தரிசித்து கோயிலில் உள்ள மற்ற மூர்த்திகளையும் தரிசிக்க உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுகிறார் நம் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர். மக்களே, நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதல் எதுவானாலும் அதனை நிறைவேற்றி தருகிறார் இந்த சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர். வாங்க மக்களே, நாம் இப்போ ஒரு சிறப்பு தரிசனத்தை காணலாம். காண கிடைக்காத இந்த ஒரு தரிசனம், ஒரு சிலருக்கே இந்த தரிசனம் கிடைக்க அரிய வாய்ப்பு. ஆமாம் மக்களே, திருநீர் அபிஷேகம் அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஸ்ரீ பாலசுப்ரமணியருக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஸ்ரீ பாலசுப்ரமணியருக்கு அரோகரா, அரோகரா.
மக்களே, நாம் அனைவருக்கும் வளம் மிகுந்த வாழ்வு அமைய வரம் மிகுந்த சிறுவை முருகனை வழிபட வாருங்கள். சிந்தையிலே எப்போதும் குடியிருப்பான் நம் சிறுவை முருகன். வாழ்க வளமுடன்.